உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் வைக்கல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
அடியே சொலகா, எல்லாம் நேரம் ஆயிருச்சு. இஃப்தாருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வையுமா ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு.
ஏன் எந்திரிக்க ஏழலையோ? காலையில ஆனா அந்த சீட்டு நெருப்பு பிடிச்சிச்சு.
அப்ப இவளுக்கு தெரிஞ்சுதானே இந்திக்குது, தெரியாத மாதிரி இல்லாம இந்திக்கிறாளுவா. உனக்கு தெரியுமாடி?
எனக்கு மட்டுமா, ஊருக்கே தெரியும்.
கேளுங்களேன், எல்லா வித்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தாம்மா கம் கம்மா வைக்கிறா. இவளும் நல்லவ கிடையாது. இருடி எந்திரிச்சு வர்றேன். கொளுத்தி விட்டாலும் விட்டு போடலாமா நெசமாலையே. அதை தோந்துட்டு போது சாதம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டானா நோம்பு திறக்கிறதுக்கு ஜாமானம் எல்லாம்.
அவ்வளோ பால் சர்வத்து வாங்கிட்டு வாங்கன்னு வெறும் சர்வத்தை வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
அவன் ஒரு உருப்படாதவம்மா. பால் சருத்து வாங்கிட்டு வந்தா பால் டாயில வாங்கிட்டு வந்தாலும் வந்துருவான். அவன்கிட்ட சொல்லிவிட்டா ஏன் மாத்தி வாங்கிட்டு வந்தானா?
அதான் ஏன் கேட்கறியா உருப்படாதவா அவ்வா. ஏங்க இப்படி வாங்கிட்டு வந்தீங்கன்னா? நீ தானே சொன்னா பாலும் சர்வத்து வாங்கிட்டு வாங்கன்னு. 1 லிட்டர் பாலையும் சர்வத்தையும் வாங்கிட்டு வந்து மனுஷன்.
அடி கேளுங்களேன், நல்லா தாமா இருந்தா உனக்கு வாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி போயிட்டான் பேயனா. சொன்னா அறுப்பாளப்ப.
போவாங்க போவாங்க, அவளே கொஞ்சம் இப்ப சின்ன பிள்ளைல பேத்தனமா இருந்தாங்கன்னு தானே என் தலையில கட்டி விட்டிய. இல்லைன்னா தான் வேற வேற நல்ல நல்ல பொண்ணுலாம் வந்திக்குமே.
பேத்தனம்மா யார் அவனா? அம்மாடி அவன் பார்த்துக்கிட்டு வந்தா பேத்துக்கிட்டு வருவான் சின்ன பிள்ளைகளெல்லாம். உங்களை வீட்டில் வந்து சிக்குனா அப்படி போயிட்டான்.
அப்ப அப்ப உள்ளதே இப்படிதான் போலக்கு. நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு செய்வாங்க போலக்கு. அதுக்கு தான் சொல்றது பேத்தனண்டு எங்க ஊர்ல.
அது தொலைச்சிட்டு போகுது. இது இறால் வடா தானடி வாங்கிட்டு வந்தான். அப்புறம் நீ இறாலை தனியாக வாடாவை தனியாக வாங்கிட்டு வர சொன்னு ஏதாவது வாங்கிட்டு வந்து போறான். அவன் ஒரு மாதிரியானவன் தான்.
என்னதான் எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க, உட்காந்துக்கிட்டு பேச்சு பேசுன்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன இப்போ எடுத்து வைக்கலையா?
<laughs> உங்க அம்மா அப்பதாங்க உங்களை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க, வந்துட்டிய.
என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க பெருமையா? அதான் சொல்லிருக்கலாம் 1000 தடவை, மூஞ்சிக்கு முன்னாடி புகழ்ந்தானே பிடிக்காதுன்னு.
அதனாலதாங்க மூஞ்சிக்கு பின்னாடி புகழ்ந்துகிட்டு இருந்தா அவ்வளவு நேரம். ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் ஆறறிவா இல்ல உங்களுக்கு எட்டு வச்சுக்கிறோம் நாங்க.
இப்போ ரெண்டு பேருக்கும் கொட்டு வச்சிருவோம், போய் முதல்ல எடுத்து வைங்க. என்ன பண்ணுறோன்னு புரிய மாட்டேங்குதே, ஒரே தனித்தவமா இருக்கு.
ஆஹா மாமி உங்களுக்கு விளங்கிருச்சு போலக்கு. மாமி வாங்க போவோம்.
சந்திரனப்பா கடைசியில் நம்மளே தான் மாட்டி விடுறான். இப்போ வாடி போவான். ரசிதா எங்க யாரையும் காணோம். எங்கம்மா சாஜாங்க யாரையும் காணோம். வீட்டுல மனுஷர் போல உச்ச கொட்டம்பி இன்னைக்கு தானடி சொன்னாலும் நோம்பு திறக்க வர சொல்லி.
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையா? டைனோசர் மாதிரி தெரியுதா உனக்கு? ஆ ஜெயின்சா
ஜெயின்சா இன்னைக்கு தான் ஜெயின்சா உண்மையை ஒத்துக்கிறாரு ஷாஜகானா.
வாய போடடி பக்கிரிச்சி. நோம்பு திறக்கிறதுக்கு எடுத்து விட்டு போயிடுவா பழக்கி. அவனே ஏதோ கோவமா உட்காந்துக்கிறான். இல்ல வாப்பா, பொம்பளை மனுஷர் போல யாரையும் காணமேன்னு கேட்டம்மா. நீ ஒன்றும் நினச்சிக்கிறாத. கடைக்கு வந்து என்ன பேச்சு தெரியுமாடி பேசுறான். நல்ல வாடா கடை எங்க இருக்குன்னு நம்மள்ட்டே கேட்கறாண்டி வந்து என்னட்டைய.
ஆனால் ஒரு வாழ்நாளே ஒரு பெரிய காரியம் தான் பண்ணிக்கிறாரு. கரெக்டாக வந்து கேட்டுக்காரு. ஏன் என்ன?
அடி செருப்பால போடி உள்ள ரக்க. அவனை விட்டே உதய சொல்லுவான் இல்லாட்டி உன்னைய.
சாச்சா அடுத்தடுத்து ஆள் வர்றாங்க, எல்லாம் உள்ள போங்கம்மா, வாசல் அடைச்சுக்கு நிற்காம போட்டுக்கிட்ட.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பைத்தியம் பிடிச்சாப்புல ஆடிக்கிட்டா போதும். என்ன வெட்டுக்கிட்டா வந்துருச்சா என்னன்னு தெரியல. அழைக்கம் சலாம் பாப்பா புரட்டியில் அடிச்சு போடுவான்.
நம்மளும் நம்ம கேட்டுட்டு போவோம். ஏமா தம்பி நீ வரல நம்ம திறக்க.
போங்க போங்க, பெரிய பெரிய நோம்பாளிலாம் போங்க முன்னாடியே, நாங்கள் பின்னாடி வர்றோம்.
இவ ஆடுற ஆட்டத்தை பார்த்தாக்கா மந்தி கிந்தி எதுவும் வாங்கி வச்சுக்கிறாளோ பார்த்துட்டுலாம் இந்த ஆட்டம் ஆடுறா பழக்கே. நல்ல வேலை வராம போகலான்னு நினைச்சேன், மந்தி மிஸ் ஆயிருந்திக்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான்.
எதுங்க வேற அப்பதான் மச்சான் கிச்சான்னுக்கிட்டு வரங்க. அழைக்கம் சலாம் அழைக்கம் சலாம், போங்க உள்ளக்க போங்க, எல்லா லேடிஸ்லாம் உள்ள இருக்காங்க.
நம்ம ராத்தாவை கல்யாணம் பண்ணி கொடுத்த நாளைக்கு இந்த மனுஷன் சிரிச்சு நம்ம பார்க்கலையே. உள்ள வாய்க்கிற எல்லாரும்
ஆமாம் ஆமாம், அப்படியே ஜொலகா குரல் மாதிரியே இருக்கா உங்களுக்கும். ஆ யார் பேசுறான்னு கண்டுபிடிக்க முடியல.
வேற உருண்டு எப்படின்னா அப்படிதான் இருக்கும் குரல். எத்த அழகு, ரொம்ப நல்லதுமா. அடி பானுல வந்துக்குது, வா பானு. எங்க உன் மாப்பிள்ள வரல? அவ பள்ளியாசலுக்கு போயிட்டாங்கம்மா. அவ்வளோ சேர்த்து கூட்டம் போல வீட்டுக்கு வர மாட்டாங்க. என் அம்மாவையும் கூட்டிகிட்டு வர வேண்டியதுதானே. அம்மா வருதுடி பின்னாடி. அம்மா நீ முன்னாடி போனா பின்னாடி வர்றேன்னுச்சு. வரும் வீட்டுல உருப்பட்ட ஏனை குமிஞ்சு போய் கிடக்குமா. நோம்புண்டு பேருதான், ஏனமோ அழுக்கு துணியும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது.
உன் விட்டு ஜனானா மட்டும் நல்லா சரசு சரசு பேசிட்டு இருப்பான். அதான் நம்ம வீட்டு பக்கம் தான் யாராவது வரட்டுமே ஆ நிற்பான்.
என்ன மச்சான் ஏப்ப ஒரு நோம்பு இல்லை அவளுக்கு? இது கேஸ் ட்ரபிள்டி. அப்பப்ப இப்படிதான் இது ஏப்ப விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜெல்லிசல் குடிக்கணும் அவெல்லாம்.
ஐயா முதல்ல பேசாமல் இடத்த மாற்றணும். அங்கே உட்காந்துக்கிட்டு வர்றது போகிறவங்களா பதில் சொல்லிட்டு இருக்க முடியல. என்ன மச்சான் நொன்னா மச்சான்னுக்கிட்டு அடுத்து யாரும் வரான்னு தெரியல.
அம்மா என்னம்மா கொடுப்பாங்க நோன்பு திறக்கிறதுக்கு? மந்தியா? மந்தியா பிந்தியா? ஆமா, என்ன கொடுக்குறாலும் வாங்கிட்டு வந்துடணும். சும்மா அது வேணும் இது வேணும் போட்டு இது பண்ண கூடாதாமா. சரியா முஸ்தபா? சரிம்மா சரிம்மா, வாமா. சும்மா ஏதாவது சொல்லி குடிக்க வருவாமா. நீ இதான் பள்ளியாசலுக்கு போனா நோன்பு திறக்க இன்னைக்கு லாப்பையான் அல்லாவே போலீஸ்ல உட்காந்துறாரு. மாமா அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடா வாடா கொஞ்சம் முஸ்தபா வாடா. வணக்கம் சலாம் வணக்கம் சலாம். சலாத்துக்கு பதில் சொல்லி சொர்க்கத்துக்கு போயிடலாம் நம்மளுக்கு.
என்ன நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்றீங்க? நான் சொல்ல நல்லா இருக்குதா? எங்க யாரையும் ஆளை காணோம்?
அடா ரோஜா வா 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 வா, நல்லா இருக்கேன். என்ன சது வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சாரா? எப்போ வர்றாரு? என் தலையை கொஞ்சம் சீவனா என்ன?
அதான் சும்மா இருக்கீங்க. நான் இதுக்கு தான் மாசம் 7000 போய் பியூட்டி பார்லர் போய் மண்டே சரி பண்ணிட்டு இருக்கிறேன். இப்பதான் வந்து தலை சரி சீவனா என்ன? இதெல்லாம் மாடல், உங்களுக்கு தெரியாது.
என்ன மாடலோ நான் வந்து இந்த மசரு மாடலை. சே வஸ்தப்படலாம். போப்பா உள்ள போ உள்ள பாப்பா போ ஓட.
என்ன மாமா நோம்பு தானே? ஆளை பார்த்தா நோம்பு தெரியல, ஆள் நல்லா தெம்பாக்கிறல நோம்பா.
என்ன கேள்வி கேட்கலாம் பாருங்க. நோம்பு தாண்டா நோம்பு தாண்டா. நீ உன் மண்டைக்கு எவ்வளோ செலவு பண்ணுற மாதம்?
அது மாமா 1 ரூபா மாமா, மாசம் 1 ரூபாய்க்கு ஒரு கிளினிக் பிளஸ் சாம்பு வாங்கி மண்டைக்கு தேப்பேன், அவ்வளவுதான். அது பாட்டு கிடக்கும். அதிலே பாதி பிக்கும் போதே கீழே ஊத்திராமா. அப்ப 50 காசு தான் செல்ல அதுல பையன் வாங்க நோம்பு திறப்போம். என்ன மந்தியா?
யாரா சொன்னது மந்தின்னு? வர்ற வாடாதான் இங்கே ஒழுங்கா வைக்க வைக்கல, மந்தி வாங்குறாங்க மந்தி. போப்பா எத்தி விட்டுருவோம் ஓட விட்றக்கா.
ஜெயின்தா நீ மட்டும் வீட்டுக்கு வா. நீ மந்தின்னு சொல்லி தானே எங்க வரது. பள்ளியாசல் போய் முட்டை வாப்பா கொடுக்குறாங்க நீ பள்ளியாசல்ல. சாவடிக்கிறாள் ஜெயின்சா. போய் வீட்டுக்கு போய் அழுவு நடு வீட்டுல உட்காந்து மந்தி வாங்கி தாடி ஜெயின்சான்னு. இப்போ சரியா வரும் ஜெயின்சா. இன்னைக்கு மந்தி திண்டே ஆகணுமே. வாங்கி நம்ம வாங்குறேன்.
பேசாமல் நம்மளும் பள்ளியாசலுக்காக போகிறந்துருக்கலாம். பொம்பளை கூட்டத்தை பூரா அங்கே விட்டுவிட்டு அதான் வாப்பா ஓடிட்டார் போல நைஸா.
நேரம் ஆயிருச்சே.
ஆமாம் ஆமாம் சீக்கிரம் வாங்க, நேரம் ஆயிடுச்சு. விட்டாக்கா சுப்பு குறைக்கும் போலவா.
என் மருமக வந்துருச்சா?
ஏதோ ஒன்று இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போதான் மரமும் ஆடி ஆடிட்டு உள்ள போய் உட்காந்துரு. போய் பாருங்க, டக்குன்னு ஓடுங்க.
சின்ன பிள்ளைங்களை விரட்டுற மாதிரிலாம் விரட்டுறான். ஷாஜஹான் ஒரு அனுசரணை இல்லாத ஆளு.
அட ஜொலஹா ஜொலஹா,
என்னங்க?
எனக்கு ஒரு கொட்டராவில் கஞ்சி ரெண்டு வடையும் கொண்டு கூட நான் நாம் திறந்துடாமா. ஆனால் சரியா வராது.
கொண்டுகிட்டு வர்றேன் இருங்க. என்னென்ன நேரம் இங்கித பரப்பிய பச்சை பிள்ளை விளையாட்டம் துவா கேளுங்க.
இந்த வீட்டில் கூட்டம் கூடனால மரியாதை இருக்காது மனுஷனுக்கு. அதுக்கு தான் யாரையும் சேர விட்றதில்ல. அதான் நாளைக்கெல்லாம் பாரு கதவை போட்டு போகிறேன்.
நோம்பு திறந்த உடனே பிரியாணியை திங்க இயலாதுமா, கொஞ்சம் லேட்டாவது உண்டி திங்கலாம்.
ஏன் உனக்கு ஏழாட்டி எந்திரிவேன், அப்புறமால தின்னுவேன். உன்னை யாரு இப்போ வச்சு மல்லு கட்டுறது?
அப்புறமாலையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல இந்த கூட்டத்தோட பார்த்தாக்கா. இல்ல இல்ல சொல்லுற சும்மா.
என்ன ஜெயின்சா கறி கறி கம்மியாக கிடக்கு, முன்னாடி தின்னுப்பிட்டியா? இருக்கிறதா தின்னுடா. நானே கறி திண்டா ப்ரெஷர் ஏறுதுன்னு திங்கிறது இல்லை கறியை. நம்மள்ட்ட கேட்பான், இவ்வளோ கம்மியாக தான் போட்டுக்கிறாளோ கறியை.
எக்ஸ்கூஸ் மீ ஜெயின், அவன் தள்ளி உட்காரு. ஆமா, மடியில் உட்காந்துக்கிறேன். மடியில் பிரியாணி திங்க முடியல நமக்கு.
அந்த பெரிய மனுஷி அப்படிலாம் பேசாதம்மா.
அவன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயின் சாப்பிட்டு உங்களுக்கு தெரியாதாம்மா? வீட்டுக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றி? அந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டோமான்னு போய்கிட்டே இருக்கணும். சும்மா வந்து எல்லா இடத்துலையும் மருமகளை போட்டு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? நம்ம தெரியுமா யாருன்னு?
சரிம்மா, நீ சொன்னா சரிதான். அவன் வரட்டும், எல்லாத்துக்கும் உனக்கு வைக்கிறேன். ஏன்டி மாமியா அந்த மிரட்டு மிரட்டுறான்? மிரட்டிலாமா வச்சுக்கிறா?
அவன் எங்கள் மாமியார் பற்றி உங்களுக்கு தெரியாதாம்மா? எல்லாம் பண்ணலன்னு வச்சுக்கிறோங்க, நம்ம அவ்வளோதான். நம்ம உச்சி மசாலா பிடிச்சி வச்சுப்பாங்க கையில் டெய்லியும். ஆனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்பப்போ குத்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கு வசதியாக தான் நீனும் உச்சி குடும்பியை பார்த்துக்கிட்டு இருக்கிறிய, உச்சி மசாலா பிடிச்சி ஆட்டுறதுக்கு. இன்னும் கொஞ்சம் நான் சோறு எடுத்துட்டு வரவாடி, இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடுவோமா?
வாடா மாமி, இதுக்கு மேலே போட்டியெல்லாம் சவுருக்கு சாப்பிட இயலாதாம்மா, போதும். உச்சிக்கிட்டு உனக்கு என்னடி? வாடா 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 ராஜா, போதும் ராஜா.
உச்சி குடும்பி உன் மாமியாண்ட கேள்வி வேணுமாண்டி. மாமி உங்களுக்கு?
வாடா வாடா, அவங்களுக்கு அவங்க எவ்வளோ உதாரணம் திம்பாங்க, தின்னுபிட்டு நைட்ல ரியா போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. போதும், வாயை கத்துங்க.
நல்ல வேலைடி உச்சி குடும்பி, நான் உனக்கு மாமியாவா வரல.
ஜென்சா, I am waiting.
எதுக்கு அடுத்த வீடியோக்கு தானே, அவன் முடிச்சு விடுங்க. Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஜெயின்சா சாரீஸ் கலெக்ஷனோட லிங்க் இதில் கொடுக்குறோமா, நான் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.